வணக்கம் நண்பர்களே, அனைவருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா வணக்கம். N P H H P H H ration அட்டைதாரர்களுக்கு மிக முக்கியமான ஒரு அறிவிப்பு ஒன்று வெளியாகி இருக்கிறது. இரண்டு லட்சம் புதிய ரேஷன் அட்டைகளா மிக முக்கியமான ஒரு அறிவிப்பு ஒன்று வெளியாகி இருக்கிறது அப்படின்னே வந்து சொல்லலாம். வீடியோவை முழுமைக்குமே ஸ்கிப் பண்ணாம வந்து பார்க்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. தேர்தல் முடிவுகளுக்காகத்தான் ஒட்டுமொத்த தமிழகமும் காத்து கொண்டிருக்கிறது அப்படின்னே வந்து சொல்லலாம். N P H H P H H ration அட்டைதாரர்களே, உங்களுக்கான மிக முக்கியமான ஒரு அறிவிப்பு அப்படின்னே வந்து இதை சொல்லலாம். காரணம் என்ன அப்படின்னா, நம்முடைய தமிழகத்துடைய கூட்டுறவுத்துறை பல்வேறு விதமான அறிவிப்புகளை அறிவிக்கப்படுவதற்கு முதற்கட்ட வாழ்த்துக்கள் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்கிறாங்க. இந்த ஒரு சூழ்நிலையில தான் N P H H P H H ration அட்டைதாரர்களுக்கு மிக முக்கியமான அறிவிப்புகள் வெளியாகி இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? பைசா இருந்தால் தான் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே நைஸாக வந்து நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கே பார்த்தாலுமே இப்போ புதுசாக ஸ்மார்ட் கார்டு அப்ளை பண்ணுறோம், ரேஷன் கார்டு அப்ளை பண்ணுறோன்னா கூட லஞ்சம் கேட்குறாங்க. எதனா ஸ்டாக் ரேஷன் கடைகளில் பொருட்கள் மீந்துருச்சுன்னா கூட வந்து என்ன பண்ணுறாங்க, பாமாயில் பாக்கெட்டு பாதி ரேட்டுக்கு வித்துடுறாங்க. அது கவர்மெண்ட் கிட்டனா மக்களுக்கு கொடுத்தாச்சு அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு தொடர்ந்து குற்றச்சாட்டுக்கள் இருக்கு. இன்னொரு அறிவிப்பு, நம்ம தமிழ்நாட்டுடைய ஜீவாதாரமே என்னன்னா ரேஷன் அரிசி தான். அது மற்ற மாநிலங்களுக்கு கடத்துறானுங்க. ஓகேங்களா? ஆந்திரா தான் அதிகமாக, அதில் பக்கத்து மாநிலம் தான் அதிகமாக இருக்குது. இங்கிருந்து காட்பாடியில் அதிகமாக வந்து பார்த்திங்கன்னா இது பண்ணுறது இப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து நிறைய இருக்கிறத நம்மளால் வந்து பார்க்கப்படுகிறதை பார்க்க முடிகிறது நண்பர்களே. இந்த ஒரு சூழ்நிலையில தான் N P H H P H H ration அட்டைதாரர்களுக்கு மிக முக்கியமான அறிவிப்புகள் அப்படின்றது வெளியாகியிருக்கு. இது இது முழுக்க முழுக்க வந்து பார்த்திங்கன்னா N P H H P H H ration அட்டைதாரர்களுக்கான ஒரு அறிவிப்பு அப்படின்னே சொல்லிட்டு நம்மளால் வந்து எதிர்பார்க்கப்பட முடிகிறது நண்பர்களே. இன்னொரு ஒரு மிக முக்கியமான ஒரு அறிவிப்பு என்னன்னா, தரமான பொருட்களும் கிடைக்க உறுதி செய்யப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. என்ன ப்ரோ சொல்றீங்க, புரியலையேன்னு கேட்டிங்கன்னா, ரேஷன் கடைகளில் அரிசி நிறைய பேர் வாங்குவீங்க, அதில் கல் இருக்கு, மண் இருக்கு, தூசி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய டஸ்ட் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு குற்றச்சாட்டுக்கள் வந்து எழுந்திருக்கு. இந்த ஒரு சூழ்நிலையில தான் நிச்சயமா அதையுமே வந்து பார்த்தீங்கன்னா மாத்துறதுக்கான வாய்ப்பு வந்து இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்பட்டிருக்கு நண்பர்களே. ஸோ அதனால எப்படி பார்த்தாலுமே N P H H P H H ration அட்டைதாரர்களுக்கு நிறைய மாற்றங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்கப்படலாம் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுகிறது. ஸோ இந்த வீடியோவை முழுமையாக வந்து பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே வந்து ஷேர் பண்ணிக்கோங்க அப்படின்னே வந்து சொல்லலாம். தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் ரேஷன் அட்டைகள் வைத்திருக்கக்கூடிய எல்லாருக்குமே இந்த அறிவிப்பு பொருந்தக்கூடும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இல்லை அப்படின்னா நீங்கள் புதுசாக அப்ளை பண்ணிக்கலான்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கான டேட் அஃபீஷியலாக வந்து அறிவிப்பாங்க விரைவில். நீங்கள் வந்து பெருசாக வந்து பயப்படாதீங்க நண்பர்களே. நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.